AyyanarThunai serial அடுத்து வரப்போகிற எபிசோடுக்கான கதைக்களத்தை வந்துட்டு இங்கே பார்க்கலாம் மக்களே. இந்த serial வந்துட்டு சூப்பராக போகுதுன்னு சொல்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேரனும் கார்த்திகாவும் நினச்சது வந்துட்டு நடந்துருச்சு என்றே சொல்லலாங்க. அதாவது இரண்டு இரண்டு பேருக்கும் திருமணம் நடக்கப் போகிறது என்றே சொல்லலாம், பெற்றோர்கள் சம்மதத்துடன். ஏன்னா முக்கியமான நேரத்தில் நம்ம சோலா மிகப்பெரிய காலா என்று தான் சொல்லணும். ஒரு சரியான தருணத்தில் வந்துட்டு நிச்சயதார்த்தத்தில் என்கேஜ்மெண்ட்டில் வந்து மாஸ்க்கு கண்ணாடி போட்டு கெத்தாக பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட்டுக்குள்ளே நுழைவார். அவர் மேலே ஆரம்பமே டவுட் வரும், இந்த பையன் யார், மாஸ்க் போட்டிருக்கான், கண்ணாடி போட்டிருக்கான், டிஃப்ரெண்ட்டாக வினோதமாக இருக்கானேன்னு. கஸ்தூரிக்கும் மைல்டாக டவுட் வர யார் என்னப்பான்னு கேட்கும்போது இந்த மாதிரிங்க, அதாவது மாப்பிள்ளை வீட்டு ஃப்ரெண்டுன்னு அங்கே ஒரு பொய்யை சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து ஜம்ப் ஆகிட்டு, அதாவது என்கேஜ்மெண்ட்டு பொண்ணு மாப்பிள்ளை இடத்துக்கே டேரெக்டாக போயிடுறாருங்க. டேரெக்டாக போயிட்டு அங்கே ஒரு மிகப்பெரிய நெருக்கமாக இருக்கார் கார்த்திகாவோட. உடனே அங்கேயே மாப்பிள்ளைக்கு வந்துட்டு சந்தேகம் வந்துருச்சு, இவன் யார் இவ்வளோ நெருக்கமாக இருக்கான், யார் என்னன்னு தோண்டி தோண்டி கேட்குறாப்புல. ஆனால் கார்த்திகாவுக்கு தெரிஞ்சு போச்சு இது சோழன் தானே. அவங்க விற்கவும் முடியாமல் கக்கவும் முடியாமல் இருக்காங்க. மாப்பிள்ளையோட ஒரு தனியாக ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையோட ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு. மாப்பிள்ளை ஃப்ரெண்டு வராங்க, மாப்பிள்ளை அங்கே போயிடுறாருங்க. உடனே கார்த்திகா கிட்ட சொல்கிறாரு, அண்ணனுக்கு இவன் ஒருத்தாமா, எப்படிம்மா இவன்லாம் நீ கல்யாணம் பண்ண சம்மதிச்ச? நான் சம்மதிக்கலைங்க, உங்களுக்கு தான் நடந்த நிலவரம் எல்லாமே தெரியும்ல, அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறீங்க. ஓகே, உங்களுக்கு பிடிக்கலைன்னா இப்போ கூட சொல்லுங்கள், நான் உங்களை கூட்டிகிட்டு போய் எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் தான் இருக்குது, உங்கள் வாழ்க்கை நீங்கள் தாங்க முடிவெடுக்கணும், இன்னொருத்தவங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு நல்ல ஆலோசனை வந்துட்டு கார்த்திகா கிட்ட கொடுக்குறாங்க. கார்த்திகாவை அந்த ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, சிரிச்சிருக்க கூட மாட்டாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு வேற வழி இல்லை. இந்த தருணத்தில் வந்துட்டு ஒரு பெண்ணா எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது. அண்ணன் வந்துட்டு எம்ஜிஆர் கலர்ல இருக்காரு, இவர் கவுண்டமணி கலர்ல இருக்கான், இவன் சரியான லூசு பாட்ட தெரியுறான், பாத்துக்க கார்த்திகா, சொல்றதா சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னோட முடிவை எடுத்துக்க, உனக்கு நாங்கள் பக்கபலமாக நிற்கிறோம்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனால் கஸ்தூரிக்கு வந்துட்டு டவுட் வருது, மாப்பிள்ளைக்கு மிகப்பெரிய லெவலில் டவுட் வந்துடுதுங்க. என்ன இவ்வளோ நெருக்கமாக வந்துட்டு போஸ்ட் கொடுக்குறான் பொண்ணோட. மேலும் கார்த்திகா வந்துட்டு சிரிக்கவே இல்லை, மாப்பிள்ளைக்கு வந்துட்டு டவுட் வந்துடுதுங்க. என்கேஜ்மெண்ட் முடித்த பிறகு பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்துட்டு பேசுவாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு மாப்பிள்ளை வந்துட்டு கேட்குறாரு, அவன் யாரு அவன் யாரு, அவன் வந்துட்டு என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்திருக்கான், ஆனால் என்னோட ஃப்ரெண்டு இல்லை, அவன் வரும்போது உன் முகம் வந்துட்டு ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தது, உண்மையை சொல்லு அப்படின்னு துருவி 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 மாப்பிள்ளை கேட்க உண்மையை உடைக்கிறாங்க. அதே மாதிரி நீ வந்துட்டு என்னோட ஜாலியாகவே பேச மாட்ற, சிரிக்க மாட்ற, ரொம்ப சோகமாக இருக்கு, என்ன எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு வந்துட்டு சந்தேகப்படுறாங்க. இப்பயே சந்தேகப்படுறானா, இப்போ மேரேஜ் முடிச்சா சும்மாவா இருப்பான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சந்தேகப்பட்டுக்கிட்டு தான் இருப்பான். இதை புரிஞ்சு கார்த்தியா சொல்லிடுறாங்க, ஆமாங்க எனக்கு எனக்கு இந்த கல்யாணத்துலேயோ என்கேஜ்மெண்ட்லேயோ உடன்படலை, என்னை எங்கள் வீட்டில் வலுக்கட்டாயமாக திருமணம் பண்ண வைக்க போகிறாங்க, சத்தியமாக சொல்கிறேங்க உங்களை பிடிக்கலங்க, நான் வந்துட்டு எங்கள் முறைப்பையன் எங்கள் மாமாவை தான் லவ் பண்ணுறேன், அவரை தான் வந்துட்டு நான் திருமணம் பண்ணிக்கிற போகிறேன், அதை இவங்க தடுக்க தான் அவசர அவசரமாக உன்னைய பிடிச்சி வச்சாங்கயா அப்படின்னு வந்துட்டு கார்த்திகா சொல்ல, அண்டு அந்த பையன் வந்துட்டு அதிர்ச்சி ஆகிறான். எங்க இதை முதைய சொல்லக்கூடாதுங்க, என்னங்க ஏதுங்க, எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அப்படியே ஓடி போயிடுறேங்க அப்படின்னு கார்த்திகா கிட்ட பேச, இது தாங்க சம்பவம், நீங்கள் யார் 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 யாருன்னு கேட்டிங்களே, நம்ம என்கேஜ்மெண்ட்டில் ஒருத்தன் வந்துட்டு மாஸ்க்கை போட்டு ஃபோட்டோ எடுத்தால அவன் வேற யாரும் இல்லை, எங்கள் மாமாவோட கூட பிறந்த தம்பி தான், இவரோட அண்ணனை தான் வந்துட்டு நான் லவ் பண்ணுறேன், சின்ன பிள்ளையிலேருந்தே நேசிக்கிறேன், அவரும் என்னை நேசிக்கிறாங்க. இந்த பிடிக்காத திருமணத்தில் நான் சேர்ந்து வாழ்ந்தாலும் அது உங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய டிசப்பாயிண்டட் ஆயிரும், நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னால் வாழ முடியாது, யோசிச்சு முடிவெடுங்க, எனக்காண்டி ஒரு ஹெல்ப் செய்யணும்னா இந்த பொண்ணை பிடிக்கலன்னு இப்பயே போயிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, பிடிச்ச பொண்ணோட வாழ்றது தான் உங்கள் லைஃபும் நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு உங்களை பிடிக்கல, பிடிக்காத லைஃப்பில் வந்துட்டு வாழ்ந்தேன்னா உங்களோட வந்துட்டு நான் சந்தோஷமாக இருக்க முடியுமா? எனக்கு மனது பூரா வந்துட்டு எங்கள் மாமா தான் இருக்காரு, அவர் யாருன்னு கேட்கும்போது இவர் தாங்க அப்படின்னு ஃபோட்டோவில் காமிக்கிறாங்க. சேரனை வந்துட்டு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மனசு மாறுறாருங்க. சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி வந்துட்டு உங்களை பிடிக்கலன்னே சொல்லிடுறேன், போதுமா? உங்களுக்கு பிடிச்ச பையனோடையே உங்கள் மாமா பையனோடையே திருமணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க, அதுவே எனக்கு போதும். நல்ல வேளை இப்பயாவது சொன்னீங்களே, என்கேஜ்மெண்ட் நடந்துருச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லியிருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. நல்ல வேலைங்க, ஏதோ ஒரு ஆண்டவன் புண்ணியத்தில் வந்துட்டு உங்கள் தம்பி வந்து நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் வெளிச்சத்தை ஏற்றி வைத்து விட்டார் என்றும் அந்த பையன் சொல்லிட்டு வந்துட்டு கிளம்புறாருங்க. நான் நான் பார்த்துக்கிறேங்க, உங்கள் மேலே தப்பு இல்லாமல் வந்துட்டு நான் எங்கள் வீட்டில் வந்துட்டு பேசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அண்டு கார்த்தியாவுக்கு மனசில் பட்டாம்பூச்சி பறக்கிறது என்றே சொல்லலாம். செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அந்த மாப்பிள்ளை காலில் விழுகிறாங்க, நீங்கள் என்னைய புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு. பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க, நான் சின்ன பையங்க, என் காலெலாம் விழுகாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா, நீங்கள் பிடிச்ச பையனோட கல்யாணம் பண்ணிக்கங்க, அதுதான் எனக்கும் வேணும்னு சொல்லிட்டு அவர் விறு விறு விறுவிறுன்னு கிளம்புறாருங்க. என்கேஜ்மெண்ட் வர வந்துட்டு கல்யாணம் பாதியிலே நின்றுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்துட்டு எவனுமே கட்டிக்கிற மாட்டான். அப்போ டெஃபினட்டாக வந்துட்டு சேரனை தான் இவங்க கட்டிக்கிற மாதிரி வரும். அவங்க அம்மா அப்பாவே, அதாவது கார்த்திகா அம்மா அப்பாவே வந்துட்டு அக்செப்ட் பண்ணுவாங்க என்றே சொல்லாங்க. அப்படி ஒரு சூழல் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு என்றே சொல்லலாம்.